K S Ilamathiயின் Paranchudar Gnanam, திருவண்ணாமலை தியானங்கள். தமிழ் சிவயோக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் திருவண்ணாமலையை மையமாக வைத்து ஞான தபோதனரை வா வா என்று அழைக்கும் மலை அண்ணாமலை என்ற அந்த அற்புதமான பொன்மொழியை போற்றி வணங்கி போற்றி வணங்கி அடியனுக்கு இறைவனை அறிவதற்காக ஏற்பட்ட ஒரு தேடுதலை முன்னிட்டு எனக்கு தோன்றிய கணக்கு க கருத்துக்களை எல்லாம் உங்களோட பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். இது ஒரு வகையில் சொன்னால் என்னை சந்தித்த நான் அப்படின்னு ஒரு தலைப்பு வைக்கலாம்னு இருந்தேன். நான் என்னை சந்தித்து என்னை சந்தித்த நான் அப்படின்னு ஒரு தலைப்பு. ஏன்னா நான் எனது இரண்டுமே பகையான உணர்வுங்கிற பெரிய ஞானோதயம் எனக்கு கிடச்சி. சைவ சித்தாந்தத்துக்குள்ளே வந்தவர்கள் தான் நான் எனது என்ற இரண்டும் எனக்கு ஆகாத விஷயங்கள் தெரிஞ்சு. அப்போ இரண்டும் ஒன்றை ஒன்று ஒன்றை ஒன்று சந்தித்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு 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 யுத்தம் எனக்குள்ள ஏற்பட்டது. அப்போ என்னை நான் சந்தித்தேன், நான் என்னை சந்தித்தேன், இரண்டு என்ன அப்படின்ற பற்றி ஒரு கருத்துக்கள் தோன்ற ஆரம்பித்தது. அந்த கருத்துக்களை தொகுத்து வந்தேன். அவற்றை உங்களோடு பேச விரும்புகிறேன். பொதுவாக என்னன்னா, யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை திரும்ப சொல்லியிருக்கு. நான் எனக்குள்ளாக கற்றுக்கொண்ட அந்த விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். அதுதான் இந்த தொடருடைய தத்துவம். இதற்கென்று திருவண்ணாமலையிலே ஒரு மையம் உருவாக்கி அதனை வளர்க்க வேண்டும் என்று சுமார் பன்னிரெண்டு வருஷங்களுக்கு முன்னாலே திருவண்ணாமலையில் ஒரு ஒரு சின்ன ஒரு சைட், ஒரு இடம் வாங்கி போட்டேன். அதை மையமாக வைத்து என் சொல்ல வேண்டும் என்பது எனக்கு விருப்பம். அதற்கு தான் தபோவனம் என்று, ஞான தபோவனம் என்று பெயரிட்டிருக்கிறேன். இதில் நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டால், என் வாழ்க்கை சரிதம், இது வந்து என்னோட சரிதம், என்னை பற்றி நான் சொல்கிற மாதிரி, நான் எப்படி இறைவனை அறிந்தேன், எப்படி இறைவனை தேடினேன், அதில் எவ்வளோ இடர்பாடுகளை சந்தித்தேன், எவ்வளோ சோதனைகளை சந்தித்தேன் அப்படின்ற பற்றி அதில் சொல்லலாம்னு விரும்புகிறேன். அப்படி சொல்லி கொண்டு வரும் பொழுது என் வாழ்க்கை வந்து ஒரு ஒரு இன்ஜின், ஒரு ரயில் இன்ஜின் மாதிரி, ஒரு காடு மாதிரி இன்ஜின், லோகோ பைலட் மாதிரி நான் அதை கொண்டு போகிறேன். இப்போ பின்னால் நிறைய கேரேஜ் இருக்குது. இதில் எவ்வளோ பேர் ஏறி பயணிப்பாங்க என்னன்னு தெரியாது. ஒரு ட்ரெயின்னா அதில் எவ்வளோ ஏறுவாங்க எவ்வளோ ஏறுவாங்க சொல்ல கணக்கு இருக்குது. அதுக்கு இதுக்கு வந்து கணக்கு இல்லை. யார் யார் இதில் உடன்பாடு இருக்கிறதோ அவர்கள் இதில் தொடர்ந்து ஏறிக்கொள்ளலாம், உடன்பாடு இல்லாதவர்கள் இறங்கிக் கொள்ளலாம், அவ்வளோதான். வேறு யாரும் நான் வற்புறுத்த விரும்பவில்லை. நான் இறைவனை தேடி சென்ற பயணத்தை உங்களுக்கு சொல்லிக்கொண்டே போக விரும்புகிறேன், அவ்வளோதான். நான் பார்த்த வகையில் ரெண்டு வகையான எண்ணங்கள் தான் மனிதனுக்கு இருக்குது. நல்ல எண்ணம், கெட்ட எண்ணம். இது ரெண்டு தான் அடிப்படை, வேறு ஒன்றும் கிடையாது. ஒரு நாணயத்தின் ரெண்டு பக்கம் மாதிரி, நல்லது கெட்டது, இரவு பகல், இனிப்பு கசப்பு, இன்பம் துன்பம், சிரிப்பு அழுகை, ஆரோக்கியம் நோய், பிறப்பு இறப்பு, எல்லாமே ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா வருது. இரண்டு ரெண்டே ரெண்டு எண்ணங்கள்ல எண்ணங்களுக்கு ரொம்ப வலுவு இருக்கிறது. எண்ணம் எதா இருந்தாலும் செயல்படுத்திடும். இப்போ ஒரு மில்லு இருக்கு, மாவு மில்லு. அந்த மாவு மில்லை கொண்டு போய் அரிசியை போட்டால் அரிசி பவுடர் ஆக்கும், கோதுமையை போட்டால் கோதுமையை பவுடர் ஆக்கும், கேழ்வரகு போட்டால் கேழ்வரகு பவுடர் ஆக்கும். எதை கொண்டு கொட்டுகிறோமோ அதனே அப்படியே பவுடராகி கொடுத்துரும்.
அதுபோல் அந்த எண்ணத்தை நம்ம இந்த எண்ணங்கள் நம்ம நல்ல எண்ணம் கெட்ட எண்ணம் ரெண்டு விஷயம் இருக்குது. இந்த மனது இருக்கே அதுக்கு நல்லது கெட்டது தெரியாது. அறிவுக்கு நல்லது கெட்டது தெரியும், மனதுக்கு தெரியாது. அப்போ மனதிட்ட கொண்டு போய் எதை கொட்டுறமோ அதை அப்படியே ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துரும். நல்ல எண்ணத்தை கொட்டினா அப்படியே நல்ல எண்ணத்தை உங்களுக்கு கொடுத்து உங்களை நல்லவனா மாற்றிடும். கெட்ட எண்ணத்தை ஒன்று கொட்டினா அது கெட்ட எண்ணத்தையே ஜெனரேட் பண்ணி உங்களை கெட்டவனா மாற்றிடும். கெட்டவனா இருந்து கெட்டவனா போடுற சுகபோகம் இருக்குது, வசதிகள் இருக்குது. அது அந்த அந்த அதை பற்றி நான் பேச வேணாம், நான் பேச விரும்பலை. இந்த உலகத்தில் பல பேருக்கு பல கருத்துக்களுக்கு நல்லவனா வாழக்கூடாது, நல்லவனா இருக்கக்கூடாது, கலிகாலம் ஆயிடுச்சு, நல்லது செஞ்சால் இந்த உலகத்தில் ரொம்ப கஷ்டப்படணும், அதனால் கெட்டவனா இருந்து போயிடலாம் அப்படி நினைக்கக்கூடிய காலகட்டம் இது. அதனால் எத்தனை பேருக்கு உடன்பாடு இருக்குமோ இருக்காது தெரியவில்லை. நான் இது வந்து ஒரு யூடியூப்பில் போட்டால் நிறைய வருமானம் வரும் அப்படிலாம் நான் இதை செய்யலை, அந்த நோக்கத்தில் வரவே இல்லை. முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க. நான் இங்கே திருவண்ணாமலையை மையமாக வைத்து ஞானத்தை அதை கொடுத்த இறைவன் அண்ணாமலையாருக்கு ஒரு அண்ணாமலையாருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய கருத்துக்களை அவனை வணங்கி துதித்து தியானித்து சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அனுபவங்கள். வாழ்க்கையே தியானமாக அமைந்து விட்டது. என் வாழ்க்கை முழுக்க முழுக்க தியானமாக அமைந்து விட்டது. சோதனைகள் யாவும் தியானத்தின் பலன்களாக அமைந்து விட்டது. அதை உங்களோட சொல்லிக்கொள்ளு. நான் சொல்லாமல் போயிட்டா அப்புறம் என்ன இருக்கு? நான் நான் என்ன அனுபவப்பட்டேங்கிறத சொல்லாட்டினா நல்லா இருக்காது. முன்னோர்கள் சொல்லி வைத்த விஷயங்கள் நம்மை கடைப்பிடிக்கிறோம். கடைப்பிடிச்சா நல்லா இருக்கும். கடைப்பிடிக்காதவங்க கஷ்டப்படுறாங்க. அதில் கடைப்பிடிக்க வேண்டும் என்பது என்ன குறி. நான் நான் நிறைய விஷயங்களை முன்னோர்கள் சொன்னதை கடைப்பிடிச்சேன். அதனால் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நான் முன்னோர்கள்ட்டிருந்து கடைப்பிடித்து கற்றுக்கொண்டு சொன்ன விஷயங்களை நீங்கள் கடைப்பிடித்த உங்கள் வாழ்க்கைக்கு மேன்மையடைவதற்கு மேன்மையடைவதற்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும் என்பது என்னுடைய தாழ்மையான கோரிக்கை. என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நல்ல எண்ணம் கெட்ட எண்ணம்னு ரெண்டு விஷயம் சொன்னேன் இல்லையா? இந்த நல்ல எண்ணம் கெட்ட எண்ணம் வந்து இது கப்பல் இன்னொன்று ஒன்று இருக்குது, நம்பிக்கை ஒரு விஷயம் இருக்குது. இந்த நம்பிக்கை இருக்கு இல்லையா, அந்த நம்பிக்கை ஒன்று மனசில் இருந்தால் நல்ல எண்ணத்தை நம்பினால் நல்ல பலன் கிடைக்கும், கெட்ட எண்ணத்தை நம்பினால் கெட்ட பலன் கிடைக்கும். நம்பிக்கை அதுவும் அப்படிதான், மனசு வாய் எதை கொடுக்குறோமோ அதை அப்படியே நம்பிடும். ஒரு தப்பான விஷயத்தை போட்டேன்னா அதை அப்படியே நம்பிடும் மனசு. நம்பிக்கை வந்து பெருசாக எடுத்துக்கிறோம், அப்படியே அதையே அதே மாதிரி செயல்பட வச்சிடும். நீ நல்ல எண்ணத்தை போட்டால் அதே மாதிரி செயல்பட வச்சிடும். கெட்ட எண்ணத்தை போட்டேன்னா அந்த நம்பிக்கை அதை பிடிச்சிக்கிறோம், செயல்படுத்திடும். எனவே இப்போ நல்ல எண்ணத்தை செயல்படுத்துவதா கெட்ட எண்ணத்தை செயல்படுவதா என்பது அவரவர்களை போக்கில் விட்டுறேன் நான். ஏன்னா நல்ல எண்ணம் செயல்பாடு என்பதை எல்லோரும் கடைப்பிடித்த இன்னைக்கு உலகம் இப்படி இருக்காது, நல்லா மாறி இருக்கும். ஒரு சின்ன உதாரணம், யோகா என்பது மனிதன் தன்னை அறிந்து இறைவனோடு கலந்து இன்புறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நான்கு சரியை கிரியை யோகம் ஞானம் நாலு விஷயத்தை கொண்டது யோகம். யோகம் என்பது ஒரு பாடி எக்ஸசைஸ் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்காக அல்ல. நான் யோகா மாஸ்டராக இருந்து யோகா சொல்லிக் கொடுத்துட்டு இருக்கேன். இதை வந்து உடல் ஆரோக்கியத்திற்காக யோகா சொல்லவில்லை, மன ஆரோக்கியத்திற்காகவும் சேர்த்து சொல்கிறேன். Not only Body health, mental health also அது சேர்ந்து இருக்கிறது. எனவே யோகத்தினால் உடலையும் உள்ளத்தையும் பக்குவப்படுத்தி சுகப்படுத்தி வாழ வேண்டும். சரியங்க சரி, அந்த உடம்பு இல்லாமல் நம்ம எதையுமே பேச முடியாது. உடம்பை வச்சு தான் பேசுகிறோம். உடம்பு இருக்கிற வரைக்கும் வாழ்க்கை. உடம்பு விழுந்துருச்சுன்னா செத்து போயிட்டா சரீரம் அசரீரம் சவமாயிருது. சிவம் என்பது உயிர். சிவ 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 அப்படின்னா வசி வசி வசின்னு கேட்கும். இப்போ நீங்கள் சிவ சிவன் சொல்லுங்க, சிவ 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 சிவனா வசி வசி வசின்னு கேட்கும். வசி வசின்னு சொல்லுங்க, வசி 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 வசின்னு சொன்னால் அது சிவ சிவ சிவன் கேட்கும். ஆக சிவன் கோயிலில் மேலே சிவ சிவன் எழுதி போட்டிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அது ஏன் போட்டிருக்காங்கன்னா வசி வசி வசி, அதாவது வசி என்றால் சுவாசம். சுவாசம் தான் இறைவனாக இருக்கிறான், இறைவன் தான் சுவாசமாக இருக்கிறான். இது ரெண்டும் ஒன்று தான் என்பதை அழகாக கோட்பாடு உலகத்தில் சொன்ன மத சமய வழிபாடு நம்முடைய தமிழ் சைவ சித்தாந்த வழிபாடு தவிர எதுவும் கிடையாது. ரொம்ப சயின்டிஃபிக்கலாக மனிதன் நுணுகி ஆராய்ச்சி. நான் பல மதங்கள் பல வழிபாட்டு நூல்களை சமய நூல்களை படிச்சிருக்கேன். இந்து மதம் அல்லாமல் பிற மதங்களுடைய நண்பர்கள் எனக்கு உண்டு. பிற மதங்களுடைய போக்குவரத்து ஊடுருவல் எல்லாம் இருந்துச்சு, எல்லாம் கற்றுக்கொண்டேன். எல்லாத்தையும் கற்றுக்கொண்டு இங்கே வரேன். கிறிஸ்துவ மதத்தில் பல விஷயங்கள் தெரிந்து கொண்டேன், இஸ்லாத்தில் பல விஷயங்கள் தெரிந்து கொண்டேன், சமணத்தில் பல விஷயங்கள் தெரிந்து கொண்டேன், கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடிய நாத்திகத்திலும் பல விஷயங்களை கற்றுக்கொண்டேன். எல்லாத்தையும் பார்த்து கடைசியில் ஒன்றுமே இல்லை, இதில் தான் விஷயமே இருக்குது. சரி, அதாவது ஹையர் எஜுகேஷன் இல்லையா, இப்போ பிஎஸ்சி, எம்எஸ்சி, பிஹெச்டி அந்த மாதிரி ஹையர் எஜுகேஷன் இந்த சைவ சித்தாந்தம் என்பது. எங்க இங்கே வந்தபடி இதுக்கு மேலே போக எனக்கு தெரியல. கரெக்டாக ஃபைவ் மலை உச்சிக்கு போன மாதிரி இருந்துச்சு. மலை உச்சிக்கு போயாச்சுன்னா அதுக்கு மேலே எங்கே போகிறது? அதுதான் உச்சகட்டம். அதுபோல் நான் கற்றுக்கொண்ட விஷயம் சைவ சித்தாந்தம். இதில் பல வகையில் எனக்கு சோதனைகள் எப்படி வந்தது, அதை எல்லாவற்றையும் உங்களுக்கு எப்படி சொல்ல வர்றதுன்றதை நீங்கள் போக போக நீங்கள் பார்ப்பீங்க. அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்லத்தான் போகிறேன். நான் கடவுளே இல்லை என்று வளர்க்கப்பட்டவன். முதல்ல அதை சொல்லிடுறேன். கடவுள் இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள் என்று என் தகப்பனார் எனக்கு சொல்லிக் கொடுத்தார். எங்கள் அப்பா வேற யாருமே கிடையாது. எங்கள் அப்பா தான் எனக்கு கடவுள் இல்லை சொல்லிக் கொடுத்தார். அப்பா சொல்லிக் கொடுத்தாரு. வீட்டில் விளக்கேற்றக்கூடாதுன்னாரு. விளக்கேற்றினா உதவுழுகும், சாமி புத்தகங்கள் படிக்கக்கூடாது. அப்படி ஒரு கடுமையான கண்டிப்பில் வளர்த்தார் எங்கள் அப்பா. கடவுளை இல்லைன்னு வளர்ந்தேன். என்னோட சரித்திரத்தை சொல்ல வரேன் இப்போ நான். சிறு வயதில் குழந்தை பருவனாக இருக்கும் பொழுது எங்கள் அப்பா ஒரு க கருப்பு சட்டை கட்சியில் இருந்தார். அந்த ஒரு தத்துவத்திலிருந்து எங்களை வளர்த்தார். அதில் வந்து கடவுள் இல்லை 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 என்று சொல்லி வளர்த்தார் எங்கள் அப்பா. எங்கள் அப்பா எங்கள் கடவுள் இல்லை என்று சொல்லி வளர்த்த அந்த தத்துவத்தில் குடும்பமே சீரழிந்து நாசமாகி விட்டது. நான் தைரியம் சொல்ல யார் என்கிட்ட பேச முடியாது. கடவுள் கடவுள் இல்லை என்ற தத்துவத்தை உடையவர்கள் கருஞ்சட்டைக்காரர்களாக இருந்தாலும் சரி, நாத்திகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் என்கிட்ட நேரடியாக வாங்க, நான் ஆதாரம்.
என்னை மீறி பேச முடியாது. நான் நான் பேசுவேன். என் குடும்பம் கடவுள் இல்லைன்னு சொல்லி கில் கெட்டு அழிந்த குடும்பம். என் தகப்பனார் குடும்பத்தை அழிச்சாரு, ஒண்ணுமில்லாம போச்சு குடும்பம். அதை அவற்றெல்லாம் என்னால் எண்ணி பார்த்தா தாங்க முடியாது. அப்படி கடவுள் இல்லை என்று சொல்லி வளர்க்கப்பட்டவன். இடத்தில் நான் ரொம்ப முக்கியமாக எங்கள் குடும்பத்தில் ஒரு திருப்புமுனையாக இருந்த ஒரு பெண்மணியை சொல்லியாக வேண்டும். அவர் திருமதி உண்ணாமுலை அம்மாள். அவங்க உண்மை பேர். அவர்களை சிவகாமின்னு குடும்ப பேர் அப்படி அழைப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு குழந்தை, குட்டி குழந்தை வள்ளியம்மா, வள்ளி வள்ளின்னு அந்த வள் அந்த வள்ளி என்ற குழந்தையை நாங்கள் கொஞ்சம் போய் பழக போய் அந்த அம்மாவோட குடும்ப பரிச்சயம் ஏற்பட்டது. திருச்செந்தூரை சேர்ந்த அம்மா அந்த அம்மா திருச்செந்தூர் அந்த அம்மாவோட கணவர் பேர் முத்தையா சைவப்பிள்ளைமார். அவங்க எங்கள் வீட்டுக்கு வந்து முருகனை பற்றி முதன் முதலாக எடுத்து சொன்னார்கள். முருகனைத்தான் எனக்கு செவிகள் கேட்டது முதன் முதலாக. சிவனுக்கு முருகன் பாடம் சொன்னார். இப்போ முருகன் செய்தி எனக்கு காதில் விழுந்துச்சு. நான் முருகன் எப்படிப்பட்ட தெய்வம் என்பதை அன்றைக்கு அறியவில்லை, அறிவு கெட்டவில்லை. அவர் சொல்லுவாங்க, கந்த சஷ்டி கவசத்தை கொடுக்கா கொடுத்தாங்க, படிக்க வச்சாங்க, விளக்கேற்றி வச்சாங்க எல்லாம். அந்த எங்கள் அப்பா வர வரைக்கும், எங்கள் அப்பா வர்றாரு செருப்பு சத்தம் கிடைச்சுன்னா அவ்வளோ ஆஃப் பண்ணிட்டு டக்கு டக்கு எல்லாம் போய் உட்காந்துருவோம். அந்த அளவுக்கு கொடுமைக்கார ஒரு தகப்பனார் இருந்தார். கடவுளை வணங்கக்கூடாது என்று அதை அதனால் என்னென்ன கஷ்டங்கள் அனுபவிச்சேன் என்பதை நான் வருங்காலத்தில் சொல்கிறேன். தயவுசெய்து நான் இன்றைக்கு இந்த அளவில் முடித்துக் கொள்கிறோம். உங்கள் தொடர்ச்சியான பார்வைக்கு நன்றி.